அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களின் ஆத்மா நம் புது வீட்டிற்கும் நம்முடன் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவர்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க. இறந்ததற்கு பிறகு இவங்க அவங்க பிறந்து வளர்ந்த வீட்டில் இருந்துட்டு வெ ஒரு வெளியூருக்கு வந்து இவங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இப்போது என்னுடைய தந்தையின் ஆத்மா அவங்க வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே இறந்தது எல்லாமே அந்த பழைய வீட்டில் தான். அப்போ இந்த புது வீட்டிற்கும் அவர்கள் வருவார்களா, இல்லை பழைய வீட்டில் மட்டும்தான் இருப்பார்களான்னு கேட்குறாங்க. அவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இடம் தூரம் அப்படின்றது அவர்களுக்கு பொருட்டே அல்ல. அவர்கள் பழைய வீட்டுக்கும் விஜயம் செய்ய முடியும், உங்களோட வீட்டிற்கும் வர முடியும். நீங்கள் இந்தியாவில் இல்லாமல் அமெரிக்கா போய் செட்டில் ஆனாலும் அமெரிக்காவுக்கும் வர முடியும். They are not bound to any space limits. அவங்களுக்குள்ள எந்த தடையும் கிடையாது. அதே சமயத்தில் அவர்களுக்கு தன்னுடைய பழைய வீட்டின் மேல் ஒரு சின்ன ஒரு பந்தம் இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு சாந்தி அடைந்த நிலையில் இருந்தாலும் அந்த வீட்டின் மேல் ஒரு பந்தம் இருக்கிறதுனா அவ்வப்போது அவங்க வந்து விசிட் பண்ண முடியும். அது அவர்களுக்கு உரிமை உண்டு. அதை யாரும் அவங்க தடுக்க முடியாது. அதே சமயத்தில் வேறொரு குடும்பத்தினர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் மட்டும் அவர்கள் அதில் கொஞ்சம் லிமிட்டேஷன்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணலாம். It really depends அந்த ஆன்மாவினுடைய தன்மையை பொறுத்து. இப்போ இதுவே அந்த ஆன்மா என்பது சாந்தி அடையாத நிலையில் இருக்கிறது, அந்த வீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்குது. அது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குது. நான் வந்து இன்னும் உயிரோடு இருந்திருக்கணும், என் வீட்டை நான் வந்து இன்னும் புதுசாக கட்டியிருக்கணும், இந்த மாதிரியான சில பந்தங்களோடு இருக்காங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து அந்த வீட்டிலேயே கொஞ்ச நாட்கள் அவங்க வந்து தங்குறது உண்டு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஒரு ஆன்மா இருக்குது, ஒரு ஆவி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து ஸ்பிரிட் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஆவிகளுடன் பேசுபவர்கள் இல்லை மாந்திரிகவாதிகள், அவங்கள கூப்பிட்டு வந்து ஏன் இந்த வீட்டை வந்து அவங்க பொசஸ் பண்ணியிருக்காங்க, எதனால் அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை கேட்டு ஆராய்ந்து அதன் பிறகு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்குண்டான உதவிகளை அவங்க செய்வாங்க. அது ஆக்சுவலி அவங்க வீட்டில் இருக்காங்கன்னா வீட்டிலே கிடையாது, வீட்டுடைய நான் ஃபிசிக்கல் டைமென்ஷனில் தான் இருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதோ வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியும். அது ஒரு அனுபவ ரீதியான உண்மை, அவ்வளோதான். பட் ஆக்சுவல் ட்ரூத் என்னன்னு சொன்னால் அவங்க வேற ஒரு டைமென்ஷனில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ புது வீடு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருவார்கள். பட் இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் பழைய வீட்டிலேயே இருந்தாலும் சரி, புது வீடு மாறினாலும் சரி, நீங்கள் அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் நம்முடன் தான் இருக்கிறாரா அப்படின்னு உணர்ந்துக்கணும்னா அதை உணரும் அலைவரிசையில் நீங்கள் இருக்கணும். இப்போ உங்களுடைய நம்பிக்கைகள் என்பதிலிருந்து மரணத்தை பற்றிய தவறான நம்பிக்கைகள் இருக்குது. மரணம்னு சொல்லிட்டாலே பிரிவு, அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பார்க்க முடியாது, பேச முடியாது, நம்ம விட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லை, இந்த மாதிரியான நம்பிக்கைகள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பழைய வீட்டிலே இருந்தாலும் சரி அல்லது புது வீட்டுக்கு போனாலும் சரி, இந்த ஒரு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அவங்கள மறந்துடுவீங்க. பெருசாக வந்து உங்களுக்கும் அவருக்கும் தொடர்பில்லாத ஒரு நிலையத்தான் அது கா காட்டும். ஏன்னா உங்களுடைய பிரதானமான நம்பிக்கை என்னவோ அதுதான் இங்கே கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும். அப்படிங்கும்போது உங்களோட நிஜத்தில் அவர்களை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்போது நீங்கள் வந்து புது வீடுக்கு குடி போகிறீங்களோ இல்லையோ, முதலில் உங்களுடைய புது நம்பிக்கைகளுக்குள் குடி புகர வேண்டும். அவர் ஒரு ஆத்ம சக்தி.
அப்போ அவர் வந்து உடலாகவும் குரலாகவும் நான் இனி அடையாள அடையாளப்படுத்தாமல் இனி ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லி நான் அடையாளப்படுத்த போகிறேன். அந்த ஆத்மாவுக்கு உருவம் கிடையாது, என் கண்களால் பார்க்க முடியாதுன்னு சொன்னாலும் கூட அந்த ஆத்ம சக்தி அப்படின்றது இன்னும் இருக்கின்றது, அவர்கள் எப்போதுமே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் எவ்வாறு எனக்கு அந்த இறை வழிகாட்டுதலை தருகிறார்கள் அப்படின்றதுல முனைப்புடன் இருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, புது வீடுக்கு போனாலும் சரி, அது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். என்னுடன் என் தன் தந்தையர் இருக்கார், தாயார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு ஒரு இதாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இன்டலெக்சுவலாக கேட்டுட்டு நீங்கள் நகர்ந்து போயிடுவீங்க. ஆனால் உங்களுடைய பிரதானமான நம்பிக்கை தான் ஜெயிக்கும். ஸோ அப்படிங்கிறதுனால நீங்கள் முதல்ல உங்களுடைய பிரதானமான நம்பிக்கைகள் மரணத்தை பற்றி என்ன வச்சுருக்கீங்கன்றதை உங்க முதல்ல சரி பார்த்துக்குங்க, சரிங்களா? அதை நீங்கள் திருத்திக் கொள்ளும் பட்சத்தில் இடம் ஒரு பொருட்டே அல்ல, அவர்கள் உணர்தலை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள், சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் அல்லது ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். நான் அடைந்த மாற்றம் போலவே மற்றவர்களும் அந்த மாற்றத்தை அடைய வேண்டும். அதற்கு இந்த சேனலுடைய வளர்ச்சிக்காக நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறேன். உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மேலே என்னுடைய ஜிபே நம்பர் இருக்குது, இல்லைனா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் thanks அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், இல்லை ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். கிளிக் பண்ணி உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தரலாம். மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. காரணம், என்னுடைய அனைத்து டீச்சிங்ஸும் மாற்றத்திற்காக வடிவமைக்கப்பட்டவை, ஆறுதலுக்காக அல்ல, மாறுதலுக்காக. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.